அம்மையானவள் அகிலாண்டேஸ்வரி ஆயிரம் கண்ணுடையாள்.
ஆமா.
அம்மாள் எந்த விதமாக இங்கு வருகிறார்?
சரிதான்.
தாயாகிய இசக்கி அம்மாளோடும் லீலா பிள்ளை தாயார் என்ற பெயரோடு
அம்மா
அம்மாள் மண்ணுலகம் வருகிறாள். இந்த ஆதி என்று சொன்னால் மூணே மூணு தேவன்மார்களுக்கு மட்டுமே ஆதிங்கிற பட்டம் பொருந்தும்.
ஆ, எந்த தேவன்மார்களுக்கு ஐயா?
இந்த ஆதி என்று சொன்னால் ஆதி சிவபெருமான், உலகமெல்லாம் படி கொடுக்கிற பகவான் சிவபெருமான்.
ஆதி சிவபெருமான்.
அவனுக்கு ஆதிங்கிற பட்டம் உண்டு. இரண்டாவது ஆதி பரமேஸ்வரி, பார்வதிக்கு ஆதிங்கிற பட்டம் உண்டு.
அம்மா.
இன்னொரு பகவான் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம்.